varalakshmi விரதம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் பௌர்ணமிக்கு முன்வரும் வெள்ளிக்கிழமை அன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. முக்கியமாக பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். சுமங்கலிகள் தாலி பாக்கியம், வீட்டில் சுபிட்சம், சௌபாக்கியம் பெற இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினம் lakshmi தேவியின் அம்சமான கலசத்தை வைத்து வழிபட வேண்டும். அதனை பூக்களால் அலங்கரித்து அர்ச்சனை செய்து lakshmi தேவிக்கு பிடித்த நிவேதனங்களை படைத்து நோன்பு சரடு கையில் கட்டி வழிபட வேண்டும். varalakshmi பூஜையை காலை அல்லது மாலை வேளையிலும் செய்யலாம். வீட்டின் கிழக்கு திசையில் ஈசான்ய மூலையில் பூஜைக்கான இடத்தை அமைத்து நன்றாக மெழுகி கோலமிட்டு அலங்காரம் செய்ய வேண்டும். நுனி வாழை இலையில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வைக்க வேண்டும். அதன் மேல் கலச கும்பத்தை வைக்க வேண்டும். கும்பத்தில் அரிசி அல்லது ஜலத்தால் நிரப்பி மாவிலை கொத்து தேங்காய் வைத்து கலசத்தில் அம்பாள் முகம் வரைந்து முடிந்தால் தேவியின் முகம் வைத்து அலங்காரம் செய்து புஷ்பங்களால் அலங்கரித்து சந்தனம் அட்சதை புஷ்பங்களால் varalakshmi தேவியை அர்ச்சித்து நோன்பு கயிறு சார்த்தி கொழுக்கட்டை, அப்பம், வடை, பாயசம் படைத்து வழிபட வேண்டும். வாசலின் உள் நிலைப்படி அருகே நின்று கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து mahalakshmi தாயை வீட்டுக்கு அழைத்து வருவதாக பாவனை செய்து பயபக்தியுடன் அழைத்து வந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு கலசத்தில் ஆவாகனம் செய்ய வேண்டும். மேற்கொள்ளப்படும் விரத பூஜை எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் நன்கு நடைபெற வேண்டும் என்பதற்காக விக்னங்களை களையும் விநாயகரை பூஜித்து பிறகு varalakshmi பூஜையை தொடங்க வேண்டும். எங்கள் வீட்டில் எழுந்தருளியிருக்கும் வரலட்சுமியே, எங்கள் இல்லத்தில் நிரந்தரமாக குடியேறி எல்லா ஐஸ்வர்யங்களும் அருள்வாயே என்று போற்றி மனம் உருகப் பாடி வேண்டினால் வரலட்சுமியின் அருள் நமது இல்லங்களில் நீடித்திருக்கும். பூஜையின் முடிவில் மஞ்சள் கயிறை கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். மஞ்சள் கயிறு மங்களத்தின் அறிகுறி. அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியையும் சேர்த்து 9 லட்சுமிகள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. 9 நூல் இலைகளால் ஆன 9 முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயிற்றை பூஜையில் வைக்க வேண்டும். பூஜையின் போது lakshmi அஷ்டோத்தரம், கனகதாரா ஸ்தோத்திரம், mahalakshmi ஸ்தோத்திரம், varalakshmi ஸ்தோத்திரம் ஆகியவற்றை படிக்கலாம். வீட்டிற்கு வந்திருக்கும் பெண்களுக்கு தேங்காய், நோன்பு கயிறு, குங்குமம், வளையல் ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். இந்த விரதம் இருப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வ வளம் சேரும், மங்கள வாழ்க்கை அமையும். கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும்.
சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தின் போது தாலி கயிற்றை வைத்து பூஜை செய்து அணிந்து கொள்வார்கள். இதனால் அவர்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். அருளையும் பொருளையும் அள்ளித்தரும் மகாலட்சுமியை இந்த வரலட்சுமி விரதத்தன்று வேண்டி எங்கள் வீட்டில் எல்லா செல்வங்களையும் தந்து எங்களை இன்னல்களிலிருந்து காத்தருள வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்வோமாக. ஓம் varalakshmi அன்னையே போற்றி.